வெற்றிகரமான சத்தியம், மரணமும் உயிர்த்தெழுதலும். நவம்பர் 29. ஆழ்ந்த நித்திரை. மரணத்தை காணாமல் உயிரோடு இருப்பவன் யார்? தன் ஆத்மாவை பாதாள வல்லடிக்கு விலக்கி விடுகிறவன் யார்? சங்கீதம் 89:48. கானா நாட்டில் மரிக்கிறவர்கள் வேறு வாழ்க்கை பணிக்கு செல்லுவதாக நம்பப்படுகிறது. அங்கே பலர் சிங்கம், தடகள காலணி, விமானம் போன்ற வடிவத்தில் சவப்பெட்டிகளை தேர்வு செய்கிறார்கள். தலைநகரான ஆக்ராவில் இந்த வினோத சவப்பெட்டிகளுக்கு அதிக கிராக்கி உள்ளது. உள்ளூர் வாசிகள் அந்த பெட்டிகளுக்கு $1000 வரை செலவழிக்கிறார்கள். வெளிநாட்டு வாடிக்கையாளர்கள் தரமான பெட்டிகளுக்கு $15,000 வரை செலவிட ஆயத்தமாக இருக்கிறார்கள். அவை எல்லாமே ஒரே இடத்திற்கு தான் செல்லும். அது கல்லறை. கல்லறை என்பதற்கான எபிரேய வார்த்தை ஷியோல். அவ்வார்த்தை வருகிற ஒவ்வொரு இடத்திலும் ஒரு நபரின் இறுதி நிறுத்தத்தை குறிப்பிடுவதாக வருகிறது. மரித்தவர்கள் செல்லுகிற உத்தரிப்பு ஸ்தலமோ பரலோக காத்திருப்பு அறையோ இல்லை. தாவீதை தேவன் அவரது எதிரிகளிடமிருந்து காப்பாற்றிய போது பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது, மரண கண்ணிகள் என்மேல் விழுந்தது என்றார். 2 சாமுவேல் 22:6. எனவே இதுவரை மரித்த ஒவ்வொருவரும் ஜீவனை அடையும்படி அல்லது தீமை செய்தவர்கள் ஆக்கினையை அடையும்படி ஷியோலில் காத்திருக்கிறார்கள். யோவான் 5:29. எவ்வகையில் மரித்தாலும் மரித்தவர்கள் எல்லோரும் உயிர்த்தெழுதலுக்காக காத்திருக்கிறார்கள். ஏனென்றால் தேவன் ஒவ்வொருவரையும் நினைவில் வைத்திருக்கிறார். யோபு 14:13. அதனால்தான் உங்கள் வாழ்நாளில் இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொள்வது இன்றியமையாதது. மரணத்திற்கு பிறகு உங்கள் மனதை மாற்றிக்கொள்ள வாய்ப்பே இல்லை. யோவான் 5:24. ஆனால் கிறிஸ்துவை நம்புபவர்களுக்கு எதிர்காலம் பற்றிய சிறப்பான ஏற்பாடு உள்ளது. 1 கொரிந்தியர் 15:55 பவுல் கூறியது போல், மரணமே உன் கூர் எங்கே? பாதாளமே உன் ஜெயம் எங்கே? செயலில் காட்டுங்கள். மரணத்திற்கு பிறகும் சுய நினைவோடு இருக்கிற ஒரு வாழ்க்கை இருப்பதாக யாராவது உங்களிடம் சொன்னால் கல்லறை பற்றிய வேதாகம சத்தியத்தை பகிர அது சரியான தருணமாக இருக்குமா? ஆழமான ஆராய்ச்சிக்கு ஆதியாகமம் 37:35 வசனமும் அப்போஸ்தலர் 2:27 மற்றும் 31 வசனமும் வெளிப்படுத்தல் 20:13 வசனம். ஆமேன்.